அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம். இன்றைக்கி வெஜிடபிளோட சிக்கன் எக் வச்சு ஒரு சூப்பரான பொரியல் செய்ய போகிறேன். அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேன். தேவையான அளவு ஆயில் விட்டுருக்கேன். இதுக்கு தேவையானது இந்த பொரியலுக்கு வந்து பீன்ஸு 100 கிராம், கேரட் வந்து மீடியமான கேரட்டு, குடமிளகாய் 1, வெங்காயம் மீடியமான இது வெங்காயம் 1, தக்காளி 1, பச்சை மிளகாய் 2, கருகப்பிள்ளை எல்லாத்தையும் நான் வந்து கட் பண்ணுறதுல வந்து பொடிசாக அரிஞ்சிருக்கேன். இந்த பொரியலுக்கு வந்து பொடிசாக அரின்னு, அதனால் நான் வந்து காய்கறி கட் பண்ணுறதில் கட் பண்ணிக்கிட்டேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு மட்டும் நம்ம சேர்த்துக்கின்னு, உப்பு போட்டு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ மசாலா ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டுடுவோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள். எனக்கு என்கரேஜாக இருக்கும். அனைவரும் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுடுங்க. இப்போ அடுத்தது இஞ்சி பூண்டு மசாலாலாம் நம்ம சேர்க்க போகிறோம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு சிம்மில் வைங்க. இப்போ மசாலா சேர்ப்போம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை டீஸ்பூன். அடுத்தது வந்து மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன், கரம் மசாலா கால் டீஸ்பூன், மல்லித்தூள் கால் டீஸ்பூன். எல்லாத்துலேயும் வந்து கால் கால் டீஸ்பூன். மிளகுத்தூள் மட்டும் கால் டீஸ்பூனுக்கு கம்மியாக போடுங்க, ஏன்னா காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கிளறி விடுங்க. அடுப்பை சிம்மில் தான் நம்ம வைக்கணும், வேகமாக வைக்கக்கூடாது. ஹையில் வைக்காமல் சிம்மில் வைங்க. வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு மூட வேண்டியதுதான். ஒரு 5 நிமிஷம் விடுங்க. மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ மூடி போட்டு மூடிட வேண்டியது தான். ஒரு 5 நிமிஷம் விட்டு பார்ப்போம். சூப்பராக எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. வெஜிடபிள்லாம் நல்லா வெந்துருச்சு. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஓரமாக கொஞ்சம் ஒதுக்கிட்டு நடுப்புற கொஞ்சம் இடம் விட்டு ஒரு முட்டை எடுத்து வச்சுருக்கேன். மல்லித்தழை மட்டும் போட்டிருக்கேன். அதில் உப்பு போட வேணாம். இதில் வெஜிடபிளில் உப்பு இருக்குது, அதனால் முட்டையில் உப்பு சேர்க்க வேணாம். முட்டையை நல்லா அடித்து வச்சுட்டு நடுப்புற விட்டு ஒரு 2 நிமிஷம் விட்டு நல்லா கிளறி விட்டுட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா அந்த வெஜிடபிளோட மிக்ஸ் பண்ணுங்கள். அடுத்தது வந்து நான் சிக்கனை வந்து 2 பீஸ் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். சிக்கனாக பீஸாக எடுத்து அதில் மிக்சியில் போட்டு நல்லா நான் ஜாரில் வந்து அடித்து வச்சுருக்கேன். இப்போ லாஸ்ட்டாக வந்து சிக்கனை சேர்க்க போகிறோம்.
இப்போ வெஜிடபிள் முட்டை நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி விட்டுட்டு லாஸ்ட்டாக சிக்கனை சேர்க்க போகிறோம். இப்போ முட்டையை மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ சிக்கனை வந்து ஜாரில் அடித்து வச்சுருக்கேன். இப்போ லாஸ்ட்டாக வந்து சிக்கனை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடுப்பை சிம்மில் வைங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சூப்பரான எக்கு சிக்கன் வச்ச ஒரு வெஜிடபிள் பொரியல் அருமையாக இருக்கும். அடி தூளுங்க, டேஸ்ட்டாக அடிச்சுக்கவும் முடியாது, அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது சப்பாத்தி சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். நீங்களும் செய்து பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். லாஸ்ட்டாக வந்து நம்ம மல்லித்தழை போட்டு அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியது தான். பார்க்கவே சாப்பிட தோணுதுங்க. வேறு லெவல் டேஸ்ட்டு, வேறு லெவலுங்க. மல்லித்தழை போட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சாப்பிட வேண்டியது தான். அடுத்த சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். Bye bye.